வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது பிஸ்னஸ் கோர்சஸ். பிஸ்னஸ் கோர்சஸ் என்ன இருக்குது, அதற்கான தகுதிகள் என்ன, அதற்கான வாய்ப்புகள் என்ன என்பது பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் கல்வி ஆலோசகர் முனைவர் மாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீண்ட காலம் ஒரு பிஸ்னஸ் கோர்ஸ் எம்பிஏ டைரக்டர் என்ற பதவி வகித்தவர் என்ற முறையில் பொதுவாக பிஸ்னஸ் கோர்சஸ்க்கான தேடல் எந்த அளவுக்கு இருக்குது, அதனுடைய ஸ்கோப் எப்படி இருக்குது, அந்த அறிமுகத்தோடு உள்ள போகும்.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து உலகம் இயங்குவது என்றால் அது வியாபாரத்தில் தான் இயங்குகின்றது. வியாபாரத்தை நீங்கள் யுத்திகளை பெருக்க வேண்டும், வியாபாரத்தினுடைய லாபத்தை அதிகமாக ஈட்ட வேண்டும், வாடிக்கையாளர்களை அதிகமாக கவர வேண்டும் என்றால் வணிக நிர்வாக இயல் அப்படிம்பாங்க. அதாவது பொது பிசினஸ் பிசினஸ் வியாபார நிர்வாக இயல் அப்படிம்பாங்க. வியாபார நிர்வாக இயல் சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு மிகவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த உலகத்துல வியாபாரம் எப்படி இருக்கோ, சமூகம் எப்படி இருக்கோ, அதே போல வந்து இந்த படிப்புக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த படிப்புகளே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அண்டர் கிராஜுவேட்ஸ், நீங்க சொன்னது மாதிரி under graduates bachelor of business administration அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது நீங்க M B A master of business administration சொல்லலாம். குறிப்பா வந்து நம்ம வந்து பேச்சுலர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கும்போது ஒரு பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் முடிச்சு அவங்க வராங்க. இதுல இன்டகிரேட்டட் எம்பிஏ கோர்சஸ் இருக்கிறாங்க. ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ், இது த்ரீ இயர்ஸ் ப்ரோக்ராம், இது five years program. Three years ப்ரோக்ராமுக்கு plus two படித்த மாணவர்கள் தான். ஃபைவ் இயர்ஸ் ப்ரோக்ராம் இன்டகிரேட்டட் ப்ரோக்ராமுக்கு பிளஸ் டூ படித்த மாணவர்கள் தான்.
குரூப் பர்டிகுலர் குரூப் இருக்கா, ரன்னிங் குரூப் இருக்கா?
இதுல வந்து என்னன்னா பிபிஏ நீங்க படிக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் குரூப் இதுல இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆரம்ப எப்பொழுதுமே கிடையவே கிடையாது. பிபிஏ பொறுத்தளவுல any any commerce any plus two groups தான். நீங்க அதை ஒகேஷனலாகவும் இருக்கலாம், நீங்க ஒகேஷனல் அக்ரியாகவும் இருக்கலாம், ஒகேஷனல் அக்கௌண்டிங் ஆடிட்டிங்காக இருக்கலாம், ஒகேஷனல் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், இல்லை சயின்ஸ் பேக்ரவுண்டாக இருக்கலாம், இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேக்ரவுண்டாக இருக்கலாம், இல்லை காமர்ஸ் பேக்ரவுண்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்ஸ் எடுக்கலாம், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி எடுக்கலாம்.
மேத்ஸ்
நீங்கள் அது மாதிரி நீங்கள் இருக்கும்பொழுது எனி ப்ளஸ் டூவில் வந்து யாராவது எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பிபிஏ போகிறதுக்கு, ஏன்னா நிர்வாகங்கிறது ஒரு பொதுப்படைத்தன்மை, வியாபாரங்கிறது ஒரு பொதுப்படை. அதனால வந்து பேசிக் நாலேஜுங்கிறது வந்து பேசிக் ஸ்கூல் எஜுகேஷனுங்கிறது ப்ளஸ் டூ நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் வித் மினிமம் பர்சன்டேஜ். ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் வந்து மினிமம் பர்சன்டேஜ் வைப்பாங்க.
இது காமனாக எனி ப்ளஸ் டூ முடித்த அத்தனை மாணவர்களும் நீங்கள் வந்து பிபிஏ படிக்கணும்னு நினைக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் படிக்கலாம் நீங்கள். அதே போல் எம்பிஏவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு எனி டிகிரிஸ் தான். இன்டெகிரேட்டட் டிகிரினாலும் உங்களுக்கு அதே தான். உங்களுக்கு ப்ளஸ் டூவில் நீங்கள் எந்த ப்ரோக்ராம் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் எது எடுத்தாலும் நிறைய உங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு நூற்றி நாற்பது கோர்ஸ் இருக்குது ப்ளஸ் டூவில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு. நீங்கள் அதில் எந்த கோர்ஸ் நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் பிபிஏல நீங்கள் வந்து படிக்கும் பொழுது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அப்படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம ஆல் இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணுற ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோர் இயர்ஸ் பிபிஏ கொடுக்குறாங்க. ஃபோர் இயர்ஸ், அந்த ஃபோர் இயர்ஸ் டிகிரி வந்து which is equal to masters degree. நீங்கள் டைரெக்டாக பிஹெச்டி நீங்கள் போகலாம் அப்படிங்கிறாங்க.
ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரியா?
ஃபோர் இயர்ஸ் அது ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே இப்போ அவங்களுடைய ப்ரொஃபஷனல் டிகிரியாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஃபோர் இயர்ஸ் நீங்கள் பிபிஏ நீங்கள் படிக்கும்பொழுது என்ன அப்படின்னா, அந்த ஃபோர் இயர்ஸ் பிபிஏவுக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லா யூனிவர்சிட்டியும் தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவாங்க, தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி நான் பிபிஏ படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பிபிஏ கொடுப்பாங்க, இன்டகிரேட்டட் எம்பிஏ கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி நீங்கள் சேரணும்னா கியூட் அப்படிம்பாங்க, காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு ஆல் ஓவர் இந்தியாவில் CUET examinations only central university. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் திருவாரூர் யூனிவர்சிட்டி இருக்குனாக்கா அதுக்கான ஒரு பேச்சுலர் டிகிரிக்கான ஒரு சென்ட்ரல் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க. அதில் காமன் என்ட்ரன்ஸ் இது பிஜி கியூட் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஹை லெவல் நீங்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி படிக்கணும், இல்லை நான் வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் நிறைய எனக்கு எமர்ஜிங் யூனிவர்சிட்டிஸ் வந்து ஃபோர் இயர்ஸ் டிகிரி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதி அதில் கிராஸ் பண்ணி அதில் வந்து போனால் தான் நீங்கள் வந்து அந்த யூஜி டிகிரியை நீங்கள் வந்து அட்மிஷன் கிடைக்க முடியும். சார் நார்மலாக நான் வந்து எனக்கு University of Madras affiliated colleges நான் போகணும்னு நினைக்கிறேன், இல்லை மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி காலேஜஸ் நான் போகணும்னு நினைக்கிறேன், இல்லை சம் அதர் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் நம்ம இன் தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நிறைய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் யாருமே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வச்சு நடத்துறதே கிடையாது. ஒன் ஆர் டூ யூனிவர்சிட்டிஸ் தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வச்சு நடத்துறாங்க. அது ஃபோர் இயர்ஸ் டிகிரிங்க தான் நடத்துவாங்க. த்ரீ இயர்ஸும் ஒரு சில யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணுறாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அப்ளிகேஷன் வச்சு உங்களுடைய மார்க் பேசிஸில் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் அவங்களுடைய அட்மிஷன் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவன் இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜஸ் நம்ம பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு மார்க் பேசிஸ் தான் பண்ணுவோம். நீங்கள் ஒரு சென்ட்ரலைஸ்டு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அதிலிருந்து உங்களுடைய கட் ஆஃப் மார்க் என்னவோ அந்த கட் ஆஃப் மார்க் வச்சு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய சப்ஜெக்ட் வச்சு தான் உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. நீங்கள் ஈஸியாக எளிதாக நீங்கள் வந்து ஒவ்வொரு கல்லூரி நீங்கள் வந்து எளிதாக வந்து உங்களுக்கு பிபிஏ அட்மிஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து நிறைய இதில் என்ன நீங்கள் இந்த பிபிஏ கோர்ஸ் ஏன் நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு சில மாணவர்கள் அந்த கியூரியாசிட்டி இருக்கும், ஒரு பேஷனட் இருக்கும். சார் நான் I want to do B B A sir, I want to business, அதுக்கடுத்து நான் எம்பிஏ போகணும் அப்படின்னு நினச்சி போவாங்க. சரி, ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து அவங்க போவாங்க. ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு சயின்ஸில் கொஞ்சம் எனக்கு மார்க் கம்மி சார், மேத்ஸில் மார்க் கம்மி ஆயிடுச்சு, மற்ற சப்ஜெக்ட்ல எனக்கு மார்க் கம்மி ஆயிடுச்சு, வெவ்வேறு ப்ரோக்ராம்லாம் எதுவுமே கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னா ஒரு பிபிஏ காமனாக ஒரு கோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பிபிஏ சேர்த்துருவாங்க. அதை வச்சு அவங்க ஃபர்தராக டெவலப் ஆகும்.
என்றைக்குமே வந்து mark is not a matter. என்னுடைய என்னுடைய ஸ்மால் சஜஷன் என்னன்னாக்க, mark is not a matter, my dear friends, our mind is a matter. How to lead our life, how to equip our life. நம்ம நம்மளே எப்படி எக்யூப் பண்ணிக்கிறோம், நம்ம நம்மளே எப்படி வந்து வளர்த்துக்கிறோம், நம்ம நம்மளே எப்படி மோட்டிவேஷன் பண்ணிக்கிறோம், இதுதான் வந்து மிக முக்கியமான விஷயங்கள். ஆகையால வந்து மார்க் வச்சு தான் நம்ம எதுவுமே வந்து மெஷர் பண்ணுறது தவறான ஒரு விஷயங்கள். நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய மனநிலைகளை வச்சு தான் நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே ஒரு அட்மிஷன் ப்ராசஸ்.
பிபிஏ பிபிஏ பிபிஏவுடைய சிலபஸ் பேட்டர்ன் எப்படி இருக்கும் சார்? Three years.
Syllabus வந்து நம்ம பார்த்தோம்னா பிபிஏ வந்து பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் ஓரியன்ட் தான். பிபிஏ சிலபஸும் எம்பிஏ சிலபஸும் மோர் ஆர் லெஸ் சிமிலராகவே இருக்கும். உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த பிபிஏ கோர்ஸ் வந்து என்ன அப்படின்னா ஒரு பேச்சுலர் டிகிரியாக இருக்கலாம், மாஸ்டர்ஸ் டிகிரியாக இருக்கலாம். இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ஸ். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ஸ்னா அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நிறைய I A S officers, I P S officers, even medical professionals எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பிபிஏ எல்லாமே எம்பிஏ பண்ணணும்னு நினைப்பாங்க. அதை ஏன் அவங்க எம்பிஏ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னாக்கா சம்திங் இன் எம்பிஏ அது அது மாதிரி இருக்குது. அப்போ அதே சிலபஸ் டிபிக்டாக இருக்கும் உங்களுக்கு பிபிஏவை பொறுத்தோம்னா. பிபிஏல வந்து உங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் மிக முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் இல்லாமல் அதுதான் basic theory for your administrations. உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் அதில் வந்து பிளானிங், ஆர்கனைசிங், டைரக்ஷன்ஸ் இதை நிறைய ப்ளஸ் டூவில் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், வொகேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. அது மிக முக்கியமான விஷயங்கள். தென் உன்னுடைய பிஹேவியர் is very importance. உங்களை உங்களுடைய பிஹேவியரை நீங்கள் படிச்சுட்டு தான் நீங்கள் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் படிக்கணும். அதாவது வந்து எனக்கு பிஸ்னஸ் சைக்காலஜி சொல்லுவாங்க, பிஸ்னஸ் சோஷியாலஜி சொல்லுவாங்க, பிஸ்னஸ் ஐடியாலஜி சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து எமர்ஜிங் யூனிவர்சிட்டியில் வந்து சைக்காலஜி, அப்புறம் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பிஹேவியர் சம்மந்தப்பட்டது first you try to understanding of you. உன்னை பற்றி நீ முதல்ல தெரிஞ்சுக்க, உன் சைக்காலஜி என்னன்னு தெரிஞ்சுக்க, அப்புறம் இண்டஸ்ட்ரி சைக்காலஜி நீ படி, அப்புறம் அடுத்தவங்களை பற்றி சைக்காலஜி படி. This is very very important. Nowadays need of ஹவர்ஸ்ல வந்து நீங்கள் இந்த இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கான ஒரு மெடிக்கல் படிக்கிறவங்களுக்காக சைக்காலஜி இருக்காது. உங்களுக்கு மெடிக்கல் சைக்காலஜி இருக்கும் அவங்களுக்கு. அதை அவங்களுக்கு அவங்க என்ன சொல்ல கிளினிக்கல் சைக்காலஜி சொல்லுவாங்க. ஏர்லியர் இன்ஜினியரிங் வந்து இண்டஸ்ட்ரியல் சைக்காலஜி படிச்சாங்க. இப்போ அவங்களாம் படிக்கிறதே கிடையாது. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா நமக்கு ஹியூமன் வேல்யூஸ் நம்ம படிக்கிறோம், ஹியூமன் எத்திக்ஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் நமக்கு. அப்போ அப்படிங்கும்போது உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக அந்த behaviour aspects very very important. அதற்கு அடுத்தது நீங்க வந்து நீங்க பிபிஏவோ எம்பிஏவோ how to market yourself. நீங்க வந்து ஒரு வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா ஒரு பொருளை வந்து எப்படி சந்தையிடுவது, மார்க்கெட்டிங் மிக முக்கியமான விஷயங்கள். நீ பொருளை வந்து மார்க்கெட் பண்றதுக்கு முன்னாடி you try to market yourself. நீ வந்து உன்னை எப்படி சந்தையிடுவ. ஒரு மூணு வருஷம் நீ படிக்கிற, உங்களுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு, உங்களுடைய இன்டெலெக்சுவல் எந்த அளவுக்கு, உங்களுடைய ஆட்டிடியூட் ஆப்டிடியூட் எப்படி இருக்குது. So how to how to attend the interviews, how to convince your interviewers, how to get a good placement. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து உங்களுடைய இம்ப்ரெஷன்ஸ் மாடலை வச்சு, உங்கள் இம்ப்ரெசிவ் வச்சு ஒரு அட்ராக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு பேக்கேஜ் வாங்குறீங்க, which is called marketing. Or the impression formations, when you are addressing to others, when you are interacting with others, when you are approach others, உங்களுடைய அப்ரோச் எந்த அளவுக்கு இருக்குன்னு which which is called marketing. இந்த மார்க்கெட்டிங்னா நீ ஒன்றை மார்க்கெட் பண்ணிக்கணும்.
அப்புறம் அதுக்கடுத்து தான் நீ எந்த நிறுவனத்தை சார்ந்தையோ அந்த நிறுவனத்தை சார்ந்த பொருட்களை வந்து மார்க்கெட் பண்றது. அப்போ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் இது என்னன்னா not only for the organisation. இந்த பிபிஏ படிக்கிற மாணவர்கள், எம்பிஏ படிக்கிற மாணவர்கள், நீங்க வந்து ஒன்றை நீ எப்படி நீ மார்க்கெட் பண்ண போற, இப்போ வந்து ஒரு ஒரு சந்தையில நீ எப்படி மார்க்கெட் பண்ண போற அப்படிங்கிறத ஒரு மார்க்கெட்டிங் is very எக்ஸலண்டான ஒரு ப்ரோக்ராம், எக்ஸலண்டான கோர்ஸ். நீங்க மார்க்கெட்டிங் நீங்க படிக்கலாம். அதுலயே பிராண்டிங் இருக்குது, சேல்ஸ் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ரீட்டைலிங் இருக்குது, மாதிரி சோஷியல் மீடியா இருக்குது, சோஷியல் மார்க்கெட்டிங், நிறைய மார்க்கெட்டிங் இன்னைக்கு அட்வர்டைசிங்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. நீங்க வெரைட்டிஸ் ஆஃப் மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங் உள்ள அத்தனை டிவிஷன்ஸ் நீங்க படிச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது நீங்க வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு எக்ஸலண்டான, இன்னைக்கு இந்தியாவை பார்க்கலாம், வளர்ந்த நாடுகளை எதை பார்க்கலாம், வளர்கின்ற நாடுகள் எல்லாமே ஹியூமன் ரிசோர்ஸ் ஹியூமன் ரிசோர்ஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் யார் அதை தியரட்டிக்கலாக படிக்கிறாங்க அப்படின்னா இந்த பிசினஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை தியரட்டிக்கலாக படிக்கிறாங்க, இந்த ஹியூமன் ரிசோர்ஸுங்கிறது. அப்போ how to handle the human resource, how to utilise, நான் எப்படி வந்து ஹியூமன் ரிசோர்ஸை வந்து நான் பயன்படுத்துறேன், அந்த ஹியூமன் கேபிட்டலும் ஹியூமன் இன்டெலெக்சுவல்ஸும் என் ஆர்கனைசேஷனுக்கு எப்படி தேவைப்படுது, இது ஆர்கனைசேஷனுக்கு தேவைப்படுறதை நீ அறியறதுக்கு முன்னாடி first you try to understanding of your resources. நீ உன்னுடைய ரிசோர்ஸ் என்ன, உன்னுடைய ஹியூமன் கேபிட்டல் என்ன, உன்னுடைய ஹியூமன் இன்டெலெக்சுவல்ஸ் என்ன, உன்னுடைய நாலேஜ் என்ன, உன்னுடைய பிஹேவியர் என்ன அப்படிங்கிறத ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் நீயா உன்னுடைய பொட்டன்ஷியலை டெவலப் பண்ணிக்கிட்டு எக்யூப் பண்ணிக்கிட்டு then you try to serve to the organisations. ஒரு கம்பெனிக்கு நீங்க சர்வீஸ் பண்ண போறீங்க. When you are appointed as a human resource manager, the first task identify the person, identify your employees. Employees உடைய மனசுல என்ன இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். எம்ப்ளாயிஸோட மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர். தென் அவருடைய டேலண்ட் என்ன, அவருடைய ஆப்டிடியூட் என்ன, அவருடைய பிஹேவியர் என்ன, அவருடைய இன்னர் வியூஸ் என்ன, இதெல்லாம் அறியறது வந்து எங்கன்னா உங்களுக்கு மற்ற ஒரு நீங்க ப்ரோக்ராம் நீங்க படிக்கும்போது, ஒரு பிஎஸ்சி படிக்கும்போதோ, ஒரு இன்ஜினியரிங் படிக்கும்போதோ, மற்ற ப்ரோக்ராம் படிக்கும்போது இதற்கான பாடங்கள் இல்லை, பாடத்திட்டங்கள் இல்லை. அப்ப அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் நீ படிக்கும் பொழுது you try to understanding of you, at the same time you try to understanding of others. அவனுடைய இன்னர் வியூஸ் அத்தனையும் நீங்க படிங்க. ஸ்கேனிங் ஆஃப் அதர்ஸ் மைண்ட், இதுதான் சொல்லுவாங்க ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்.
இப்போ பெரும்பாலும் பிஸ்னஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கான சிலபஸ் பற்றி சொன்னீங்க. பிபிஏ முடித்ததும் வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது, அல்லது எம்பிஏ படித்தால்தான் வேலை வாய்ப்பா, அதை பற்றி
நம்ம கண்ட்ரியை பொறுத்தளவுல பேச்சுலர் டிகிரின்னு படிச்சோம்னா ஒரு இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் படிக்கும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும். பேச்சுலர் டிகிரி படிக்கும்போது பேச்சுலர் டிகிரிக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த பேச்சுலர் நீங்க பிபிஏ இல்லை பிகாம் இல்லை பிஎஸ்சி படிக்கும்போது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா, நான் சப்ஜெக்டை படிச்சு தான் படித்தேன் சார், நான் டிகிரியை மட்டும் தான் வாங்கினேன், எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வேலை கிடைக்காது. நீங்க என்ன பண்ணணும், அந்த படிப்போடு சேர்ந்து உங்களுடைய திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும்.
என்ன மாதிரி திறன்கள் சார்?
என்ன திறன்கள் அப்படின்னாக்கா, உங்க பிபிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கான திறன்கள் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து ஒரு சேல்ஸ் ஸ்கில் மிக முக்கியமான விஷயங்கள். இப்போ நான் மார்க்கெட்டிங் நான் போறோம் அப்படின்னாக்கா, இந்த marketing relevance skills more important. இப்போ சோசியல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குங்க. அப்போ டிஜிட்டல் ஓரியன்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு, இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு ரீட்டைலிங் ஸ்கில் மிக முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு. இப்போ ரீட்டைல் ஆடிட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில் மிக முக்கியமான விஷயங்கள். நான் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது நான் போகிறேன், நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் போனேன், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த பேங்கிங் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கணும். ஸ்டாக் புரோக்கிங், ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ இது எல்லாமே வந்து உங்க உங்களுடைய சிலபஸில் வரும்பொழுது ஃபினான்ஸ் ஓரியன்ட் நீங்கள் படிக்கும்பொழுது நீங்கள் பேங்கிங் ஆப்ரேஷன் ஸ்கில் நீங்கள் வளர்த்துக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ் நீங்கள் ஸ்கில் வளர்க்குறீங்களா, இல்லை ஸ்டாக் புரோக்கிங் ஸ்கில் வளர்க்குறீங்களா, இல்லை ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கில் வளர்க்குறீங்களா நீங்கள்? அப்போ இந்த risk management, insurance management, wealth management ஆகிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. அஸ் ஏ ஹியூமன், நான் பிபிஏ சார் ஒன்லி எனக்கு three years degree, I have more enormous knowledge, enormous knowledge, enormous skills, enormous communication skills. You will become a human resource manager. உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும், எந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் அக்விசிஷன் ஸ்கில் இருக்குன்னு பார்க்கணும், எந்த அளவுக்கு பீப்புளை மேனேஜ் பண்றீங்க, ரிசோர்ஸ் மேனேஜ் பண்றீங்க நீங்க பார்க்கணும். ஆகையில வந்து எல்லா துறைகளும் ஹியூமன் ரிசோர்ஸ்ல உங்களுக்கு வேலை இருக்குது, மார்க்கெட்டிங் ரீட்டைலிங்ல உங்களுக்கு வேலை இருக்குது, பேங்கிங் இண்டஸ்ட்ரி ஃபைனான்ஸ்ல வேலை இருக்குது, ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வேலை இருக்குது, மற்ற பிசினஸ்ல நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பேச்சுலர் டிகிரி நம்ம வந்து பேச்சுலர் டிகிரி எண்ணக்கூடாது, அதோட சேர்ந்து நீங்க உங்களுடைய திறன்களை வளர்த்துக்கணும்.
இப்போ இந்த திறன்கள் திறன்கள் பயிற்சி வந்து கல்லூரிகளிலே வழங்கப்படுதா அல்லது இவங்க தனிப்பட்ட முறை
ஒவ்வொருவனுக்கு ஸ்கில். ஒரு சில கல்லூரிகளில் வந்து திறன் பயிற்சிகள் வழங்குறாங்க, ஒரு சில கல்லூரிகள் திறன் பயிற்சி வழங்குவது கிடையாது. அவ்வாறு வழங்குவது இல்லை என்றால் நாம் முதல்ல நம்மளை பற்றி முதல்ல சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். You have to evaluate yourself, self appraisals அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம எத்தனை பேர் நம்மளை பற்றி செல்ஃப் அப்ரைசல் பண்றோம், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளுடைய வீக்னஸ் என்ன, நம்மளுடைய நாலேஜ் என்ன, நம்மளுடைய கம்யூனிகேஷன் என்ன, நம்மளோட பிரசன்டேஷன் என்ன, நம்மளுடைய ஆட்டிடியூட் என்ன, நம்மளுடைய பிஹேவியர் என்ன, நம்மளுடைய கேலிபர் என்ன, நம்மளுடைய கிரெடென்ஷியல்ஸ் என்ன, நம்ம கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத எவ்வளவு பேர் வந்து நம்ம அசஸ் பண்றோம். அதை நீங்க வந்து அசஸ் பண்ணி உன்னுடைய வீக்னஸை வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் கம் பண்ணியாகும். இப்போ எனக்கு பிரசன்டேஷன் ஸ்கில் சரியா வரல சார், பாடி லாங்குவேஜ் எனக்கு ப்ராப்ளமா இருக்குது, பாடி கெஸ்டர்ஸ் எனக்கு ப்ராப்ளமா இருக்குது இல்லைங்களா, அப்ரோச் my my colleagues மிக முக்கியமாக இருக்கும். அப்போ உன்னுடைய வீக்னஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி லிஸ்ட் அவுட் பண்ணி how to overcome the weakness, you have to strengthen your qualities. அப்போ நீங்கள் அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களால் வந்து முடியும். இந்த த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா இது செலவு. த்ரீ இயர்ஸ் நான் வந்து ஆறு செமஸ்டர் நான் படிக்கிறேன் சார், ஆறு செமஸ்டர் நான் படிச்சது வந்து செலவினமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் ஆறு செமஸ்டர் வந்து பெரிய முதலீடாக நீங்கள் நினைக்கணும். அந்த மூணு வருஷம் ஒரு பெரிய முதலீடு, உங்களுடைய படிக்கிறதுல ஒரு பெரிய முதலீடு. அப்போ நீங்கள் வந்து அதை நீங்கள் முறையாக நீங்கள் படிச்சீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து உண்டு, கண்டிப்பாக உண்டு. பேச்சுலர் டிகிரி அப்படின்னு சொல்லி எந்த கம்பெனிஸ் ஒதுக்குறதே கிடையாது. பேச்சுலர் டிகிரி ஸ்டூடெண்ட்ஸ் யார் நல்ல ஸ்கில் இருக்காங்களோ, யார் நல்ல நாலேஜ் இருக்காங்களோ, யார் நல்ல ஆட்டிடியூட் இருக்காங்களோ அவங்களுக்கான பிளேஸ்மெண்ட்டு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பிபிஏ படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிபிஏ முடித்து அல்லது எம்பிஏ அல்லது மற்ற டிகிரி முடித்து எம்பிஏ எம்பிஏக்குரிய கிரேஸ் அதிகமாக இருக்கிறதா நினைக்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம்?
என்னை பொறுத்தவரை எம்பிஏவோட கிரேஸ் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த எம்பிஏவை நம்ம வந்து மூணு செக்மெண்ட்டாக நம்ம பிரிக்கலாம். நம்ம இந்தியாவை பொறுத்தவரை I I M, Indian Institute of Managements, இந்த ஐஐடிஸ் நம்ம எல்லாமே போகலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா அந்த universities, B schools, premier B schools நீங்கள் கொண்டு போகலாம் நீங்கள். அதுக்கு அடுத்தது காலேஜஸ் லெவல் நீங்கள் கொண்டு போகலாம் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு வியாபாரம் ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியனுடைய எக்கானமி நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவோட ஜிடிபி நீங்கள் பார்க்கலாம், இந்தியாவோட எக்ஸ்போர்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், இந்தியாவோட இண்டஸ்ட்ரீஸ் க்ரோத், பிஸ்னஸ் க்ரோத் பார்க்கலாம். எல்லாம் வளர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வளரும் பொழுது அதற்கு பிஹைண்ட் யார் இருக்கிறா, அதுக்கு பேக் போன் யார் இருக்கிறா, அதுக்கு ஆப்ரேஷனல் யார் இருக்கிறாங்கன்னா பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ஸாக இருக்கிறாங்க. அப்போ பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யார் அப்படின்னா எம்பிஏஸ் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு பிரைவேட் செக்டர்ஸ் பேங்கோட க்ரோத் பாருங்க, இன்சூரன்ஸ் செக்டரோட க்ரோத் நீங்க பாருங்க, லாஜிஸ்டிக்ஸ் சப்ளை செயின் க்ரோத்தை பாருங்க, நீங்க ஆன்லைன் மார்க்கெட்டிங் க்ரோத் நீங்க பாருங்க, ஹோட்டல் செக்மெண்ட்ஸ் நீங்க பாருங்க, ஃபார்மா செக்டர்ஸ் நீங்க பாருங்க. Wherever you go, whatever you do, the growth is always there. அந்த growthக்கு பிஹைண்ட்ல யார் இருக்கிறது அப்படின்னா management students, master of business administration அப்படிங்கிற ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸுடைய பேக்ரவுண்ட் தான் அதிகமாக இருக்குது. அந்த பேக்ரவுண்ட் இருக்கும்போது அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த கிரேஸ். நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் நல்ல ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் நான் நிறைய சொல்லுவேன், நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கேட் நல்லா ஸ்கோர் பண்ணுங்க, ஐஐஎம்ல நல்லா பண்ணுங்க. ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்து செலவு நீங்கள் பண்றீங்க, செகண்ட் கவுண்டர்ல உனக்கு பேங்க் லோன் கொடுப்பாங்க. அடுத்த ரெண்டு வருஷத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில நீங்க வந்து பேக்கேஜ் நீங்க உள்ள போய் உட்காரலாம். நீங்க உங்களுடைய பாடி லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இது எல்லாமே, அது இல்லாம டிஜிட்டல் ஸ்கில்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள், computer orient skills, software orient skills மிக முக்கியமான விஷயம். இந்த ஸ்கில் எல்லாம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த banking industries, operational industries, stock market, இது எல்லாமே நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து சக்சஸ்ஃபுல் மேனேஜரா நீங்க ஆக முடியும். நீங்க நல்ல ஒரு மேனேஜரா இருந்தாதான் நாடு ஒரு நல்ல நிலைக்கு போக முடியும், ஒவ்வொரு நிறுவனமும் நல்ல நிலைக்கு போக முடியும். ஆகையால தான் இன்னைக்கு மாணவர்கள் பார்த்தோம்னாக்க M B A M B A is common to everyone. B S C அக்ரியில இருந்து, இன்ஜினியரிங்ல இருந்து, பிடிஎஸ்ல இருந்து, எம்பிபிஎஸ்ல இருந்து, பிஎஸ்சில இருந்து, லா, அத்தனை மாணவர்களும் வந்து எம்பிஏ படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஈவன் ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா பிசினஸ் மேனே வந்து he want to M B A. ஒரு doctor prof clinical managements, clinical hospital administration M B A மிக முக்கியமான விஷயமா இருக்குது. வேற கோ ஒரு யூடியூப் நீங்க பண்ணாலும் அந்த யூடியூப் எப்படி வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணணும், மார்க்கெட் பண்ணி ஆகணும், ரிசோர்ஸ் நீங்க வந்து மொபிலைஸ் பண்ணி ஆகணும், இதுக்கு எல்லாமே வந்து management is more importance. Even ஒரு ஃபேமிலியை நீங்க மேனேஜ் பண்ணணும்னாக்க அதுக்கு எம்பிஏ தேவைப்படும் இன் ஃபியூச்சர்ல. அதனால தான் இன்னைக்கு எம்பிஏ வந்து ரொம்ப கிரேஸ் அதிகமா இருக்குது. உலக அளவில் எம்பிஏ தான் நம்பர் ஒன் டிகிரியா இருந்துச்சு.
அருமை சார், அற்புதமான தகவல்கள் கொடுத்தீங்க. குறிப்பாக வணிக நிர்வாகவியல் படிப்பு அதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு உலக அளவில் ஒரு கிரேஸ் இருக்குங்கிறதையும் சொன்னீங்க. அதே நேரத்தில் அதனுடைய பொதுத்தன்மை பற்றி ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது எந்த பிரிவு மாணவர்களும் உள்ளே வரலாம், பிபிஏக்கும் வரலாம், எம்பிஏக்கும் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு பொதுத்தன்மை இருக்குது. மிக மிக மாணவர்கள் இந்த துறைக்கு வரும் மாணவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஸ்கில் டெவலப்மெண்ட். அதிகபட்ச திறன்களை வளர்த்துக்கொள்ளும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய சம்பளம் காத்திருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. இந்த தகவலை சொன்னீங்க. இந்த தகவலை பயன்படுத்தி மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். நன்றி.
வணக்கம்.